அன்பு வணக்கம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒரு சிறப்பான மகிழ்ச்சியையும் ஆரோக்கியத்தையும் செல்வ செழிப்பையும் குடும்பம் தனிநபர்னு எல்லா இடத்துலையும் உயர் உயர்வையும் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் வளர்ச்சியையும் தரக்கூடிய ஆண்டா இருக்கணும், அமையணும்னு நான் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த பிரபஞ்சமும் நம்மளை சுற்றி இருக்கிற பேராற்றல்களும் எல்லா குருமார்களும் ஞானிகளும் யோகிகளும் சித்தர்களும் குல தெய்வங்களும் காவல் தெய்வங்களும் இது எல்லாத்தையும் படைத்த இறைவனும் நம்ம எல்லாருக்கும் வழிகாட்டியாகவும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் இருப்பாங்க. நல்லா இருப்போம், சந்தோஷமாக இருப்போம், எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். புது வருஷம் அன்னைக்கு ஜனவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு காலையில் குளிக்க போகும்போது ரெய்கி சிம்பல், சொக்கரே சிம்பல் அல்லது நம்மளுடைய என்னுடைய ஸ்டூடெண்ட்களுக்கு நான் கொடுத்த Meipporul சிம்பல், இதை இந்த ஏதாவது ஒரு சிம்பலை நீங்கள் தண்ணிலையோ உப்புலையோ, அதாவது ஒரு தட்டையில் உப்பு வச்சு அந்த உப்பு மேலே, அல்லது ஒரு தட்டையில் சீனி வச்சு அது மேலே, அல்லது ஒரு கிளாஸில் தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியில் கையில் விரல்லையோ, அல்லது ஒரு பேப்பரில், அதாவது பேப்பர்லனா பேனால் அந்த மாதிரியும் வரையலாம், அல்லது சும்மா ஒரு பேப்பர் வச்சுட்டு கையால் இந்த மாதிரி வரைஞ்சோ குளிக்கிற தண்ணியில் போட்டுட்டு இன்றையோட என்னோட எல்லா தடைகளும் நீங்கி என் வாழ்க்கையில் எல்லா வளர்ச்சியும் மேன்மை மேன்மையும் உண்டாகணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு குளிங்க. எல்லாம் வல்ல இறைவனோட கருணையினாலையும் அன்புனாலையும் வழிகாட்டுதனாலையும் உதவினாலையும் எல்லா மேன்மையும் எல்லா நன்மையும் எல்லா சிறப்பும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கிடைச்சி எல்லாரும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நான் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.